வணக்க நண்பர்களே, நாங்கள் இப்போ அக்காண்ட மகளுண்ட வீட்டை வந்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இந்த வீடியோ சிம்பிளாக தான் நான் காட்டுறேன். பாருங்க, பூங்கண்டெல்லாம் இருக்குது. குளிருக்கெல்லாம் பூங்கண்டெல்லாம் இதாண்டுட்டு நெதர்லாந்து கொடி கொழி இருக்கிறா. அக்காண்ட மகளும் மகனும் தங்கச்சி கதை கேட்குறான். பாருங்க, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் முன்னுக்கு கிச்சன் தான் அழகாக இருக்குது. சிம்பிளாக கிச்சனை காட்டுறேன். இப்படியே பார்த்துன்னு போவோம். இங்கே பாருங்க, டைனிங் டேபிள், இஞ்சால விசிட்டிங் ஹால் சூப்பராக வச்சுருக்கிறான். அழகாக இருக்குது. அப்படியே பாருங்க, சீனரி படம் அதுவும் இதாக இருக்குது. கணக்க கண்ணாடி உள்ள வீடு சூப்பராக இருக்குது. சுத்த வர கண்ணாடிகள்.
பாருங்க, மகள்ட வீட்டில் பூ எப்படி இருக்குன்னு.
வித்தியாசமான மாடலில் கார்டன் இருக்குது. வாங்க சுற்றி பார்ப்போம். அதுக்குள்ளே
எப்படி இருக்குன்னு குருவி கூடு போல். இது லைட்டு அப்படி வச்சுக்கு லைட்டு சூப்பராக இருக்குது. பாருங்க, பூங்கண்டை இப்படி இருக்குன்னு. கோழியாசி போல். அது ஒரு இங்கே தேன் இருக்குது. தேநீர் பாருங்க, தேநீர் எப்படி இருக்கு. தேநீர்களே பெரிய லைட்டு முறிச்சிருக்கு. தெராஸ் வடிவான பூ இருக்கு பாருங்க. குருவி வடிவான பூ. இதுதான் மகளின் வீடான். இது பின்பக்கம். ஆந்தி போல நான் இதெல்லாம் அவிய செய்தது, மரத்தில் செய்திருக்கேன்.
இது மகளுடைய பெட்ரூம். பேபின்ற கட்டில் வச்சிருக்கணும் பக்கத்தில். பாருங்க, கோட்டல் போல் வச்சிருக்கிறா. ரோபோ மிஷின் இருக்குது. அப்படியே பாருங்க, சலது பானை எப்படி இருக்குன்னு சொல்லி. இது குளிக்கிறது வித்தியாசமாக இருக்குது. இப்படி இந்த பாட்டில் கட்டியிருக்கணும். இஞ்சால பென்னுவார் இருக்குது. இதுவும் ஓகே. சலது பானை பாருங்க, லவ் ரெண்டு இருக்குது. அதாவது மூங்கலர். இது பூ பிளாஸ்டிக்கில் வச்சிருக்கு, வடிவாக இருக்குது. இஞ்சால பாருங்க, இதை வாண்ட கெல்லர் போல், அதாவது சாமான்கள் வச்சுக்கிற போல் ஒரு கடை போல் வச்சுக்கிறான். எல்லாம் நீட்டாக அடுக்கி அடுக்கி வச்சுக்க, என்னென்ன சாமானோ அதை அடுக்கி இதாக வச்சுக்கிறான். இது ஒரு கடை போல் வச்சுக்கிறான். என்னென்ன சாமானோ அதை தேவையானதை போய் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி செய்து வச்சுக்கிறான். டேக்கெல்லாம் அடித்து எல்லாம் அடித்து சூப்பராக இருக்குது உண்மையால். இந்த வீடை பார்க்க அழகாகத்தான் வச்சுக்கிறான்.
இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது சிம்பிளான ஒரு டாய்லெட். முன்னுக்கு பாருங்க, சீனரியும் வச்சு வச்சிருக்குன்னா.
எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே மேலே ஏறி போவோம் படியால். 3 மாடி வீடு. அப்படியே பார்ப்போம்.
இதுதான் தங்கச்சியும் மனுஷன், தங்கச்சியில் மகளும் மனுஷன். பாருங்க, ஒரு பீரோவும் வச்சிருக்கணும். இது ரெண்டாவது மாடியில் எப்படி இருக்கான்னு சொல்லி சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு சின்ன கட்டிலும் வச்சிருக்கணும். இதுதான் வேண்டிய பீரோக்கள் வேலை பார்க்குற இதுதான். அப்படியே சிம்பிளாக வச்சிருக்கு. இது ரெண்டாவது மாடியில் இப்படி பாருங்க, லைப்ரரின்னு சொல்லலாம். அப்படி வச்சுக்கோங்க. வெளியில் பாருங்க எப்படின்னு உள்ள வீடு தான். இந்த இதுக்குள்ளேயும் பாத்ரூம் இருக்குது பாருங்க. சோனான்னு சொல்லி அதுவும் இருக்குது. மசாஜ் பண்ணுறது அப்படியே கட்டி இருக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்க. டெக்கரேஷன் சிப்பி வாங்கி வச்சுக்கணும் கொழுவுறதுக்கு. அதையும் இதில் கிடக்கு. சூப்பராக தான் வச்சுக்க. இது அடுத்தது மூன்றாவது மாடிக்கு நாங்கள் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஷூவெல்லாம் அடுக்கி வச்சுருக்கு. இது ஒரு பெட்ரூம் போலையும் இருக்குது சின்னனா. பாருங்க, கல்யாண விட்டு ஆல்பங்கள் இருக்குது. மகளின் கல்யாண விட்டான் ஃபோட்டோக்கள் ஆல்பங்கள் வச்சுக்கணும் இதுக்குள்ளே தான். இப்படியே பார்த்தோன்னா இஞ்சால தொட்டில் இருக்குது. இது மகன்ற ரூம் போல் பாருங்க. பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சுக்கணும். புத்தகங்கள் விளையாடுறது பாருங்க. அவற்றை ரூமும் சிம்பிளாக வடிவாக இருக்குது. இதுலேருந்து கார்டன் பார்க்கலாம். இப்படியே பாருங்க, அவற்றை உடுப்புகள் இப்பயே வாங்கி வச்சிட்டோம். வயதுக்கு ஒவ்வொரு ஒரு வயதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி அடுக்கி இருக்கணும். ஆறு மார்க்கில் சூப்பராக இருக்குது. அவற்றை இது தேவையான இதெல்லாம் வடிவாக இப்போவே எல்லாத்தையும் வாங்கி வாங்கி ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக வச்சிருக்கணும். இதுவும் பாருங்க ஒரு சீனரி மரம் போல் எப்படி இதான்னு சொல்லி பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே வீட்டான் முன்னான் பாருங்க, குருவி போல் வச்சிருக்கணும். ஒரு பூசணிக்காய் வச்சுக்கணும். பண்டி போல் பாருங்க வச்சிருக்கு பூவெல்லாம்.
இப்போ அக்காண்ட மகள் வீட்டிலேருந்து இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம்.
போய்க்கன்றிருக்கேன் பாருங்க, பாலம் திறந்துருக்கு. இந்த பாலம் திறக்கிறத நான் எடுக்கலை, என்றால் கார் லைனில் நின்றோடி எடுக்கலை. மூடைக்கு உங்களுக்கு தெரியும் பாலம் எப்படி மூடுறேன்னு சொல்லி. இப்போ பாருங்க, வெயிட் பண்ணிக்க நிற்கிறோம். கப்பல் போகிறபடியாக வெயிட் பண்ணிக்க நிற்கிறோம். இங்கே பாருங்க, கப்பல் வந்து கண்டிருக்கு. இந்த கப்பல் வந்து தாண்டினது பிறகு பாலம் மூடப்படும். பாலம் மூடினது பிறகு வாகனங்கள் போகும். வித்தியாசமாக இருக்குது. இந்த இது வந்து கொலண்டில் கூட இருக்குது. அதாவது நெதர்லாந்தில் பேபா என்ற நாட்டில் பாருங்க இப்படித்தான் இருக்குது. நான் இதில் கிணதரம் இப்படி பார்த்துருக்குறேன். அதே போல் இப்படியே பாருங்க, அப்படியே வாகனம் போய்க்கின்றிருக்கு. போக அவைய மூடுவினம்.
இந்த அதாவது பத்தை போய் முடியத்தான் மூடப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இறக்கி வரைக்கும் உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சிக்னல் பார்த்தீங்களா, சிவப்பில் தான் இருக்குது. அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். பாலம் இறங்கி இறங்கி மூடினது அப்புறம் வாகனம் விடுபடும். அழகாக இருக்குமே பார்க்க. இது சான்ஸ் வந்திருக்கு எங்களுக்கு பார்க்குறதுக்கு. நல்ல காலம் கேமரா கொண்டு வந்தபடியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பாருங்க, மெதுவாக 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 இனி இறங்க போகுது. இப்படி பார்த்து கண்டிருப்போம். காரெல்லாம் வெயிட் பண்ணி நிற்குது. பாருங்க, மெதுவாக மெதுவாக இறங்கு. ஒரு ரோட்டை போல் பண்ண போல தான். அதாவது ஒரு ரோட்டை தூக்கி போட்டு பேருந்து இவ்வளோ இதாக இருக்கும் பாருங்க. இதால் பேருந்து வாகனம் போய் இவ்வளோ கல்லெல்லாம் போட்டு இவ்வளோ பேரமாக இருக்குது. ரோட்டு பாருங்க, கீழுக்கு மூடி வந்துட்டு வருது வந்துட்டு. சரி, ஓகே ஓகே. இனி வாகனம் ஓடுபட போகுது பாருங்க. அதை மட்டும் வெயிட் பண்ணிக்கிறேன் தானே. இல்லை பெரிய பெரிய வாகனமெல்லாம் போகுது, ஆனால் ரோட்டை போல் வந்து போகும். இதில் வரைக்கும் கப்பல் வரைக்கும் அப்படித்தான். இங்கே தான் நான் முதல் கண்டிருக்கிறேன். வேறு நாடுகளில் இருக்கோ தெரியாது. அப்படி பாருங்க, சைக்கிளை போய் முன்னுக்கு போயிட்டு அப்படியே வட்டி கண்டு என்ன சீக்கிரம் போடல. அந்த இப்போ தான் ஓகே, வாகனத்துக்கு திறந்து விட்டாச்சு. இனி போக வேண்டியது. வடிவை பூட்டு பட்டோன்னே இதான்ட்டான். சைக்கிள்காரருக்கு பிரச்சனை இல்லை, போயிடணும். நாங்கள் பாருங்க மெது மெதுவாக இனி வாகனம் எல்லாம் இப்படி பாருங்க. கம்யூன் கூட இதால் போகுது பாலத்துக்காக. இப்படியே பார்த்துக்கண்டு போவோம். பாருங்க, பாலம் இதுதான் பாருங்க. இங்கே சைக்கிள்களும் கூட இருக்குது, சமதரையும் இருக்குது, மலையிலும் இருக்குது தான். ஆனால் கூட சைக்கிள் அதுகள் ஓடுறது. அது பாருங்க பாலம், இதுதான் ஒழும்பின பாலம். இப்படியே பார்த்துக்கண்டு நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் அக்காண்ட மகள்ன்ற சமாதியை பார்க்க போகிறோம். மகளோட தான் இப்போ போய்க்கண்டிருக்கிறோம். பாருங்க, சமாதியான இடங்கள் பார்த்துக்கண்டு இப்படியே போவோம். இது ஒரு இடம், அமைதியான இடம்தான். வடிவாக கட்டியெல்லாம் வச்சிருக்கிறோம், நீட்டாக வச்சிருக்கிறோம் உண்மையிலேயே. ஏன்னா அதுக்கான இதுகள் எல்லாம் செய்யணும். எல்லா நாட்டிலையும் அப்படித்தான். இறப்பை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சமாதியை ஒரு கோயில் போல் வடிவாக நீட்டாக தான் வச்சுப்பினோம். இப்படியே நாங்கள் பார்த்து கண்டு போவோம். பாரு எப்படி இருக்கான்னு சொல்லி.
கல்லறை.
பாருங்க எப்படி கல்லறையிலெல்லாம் கட்டி வச்சுக்கணும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி கட்டிடணும். இப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன இடத்துக்கான பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி இப்படி கொடுத்து இப்படி இப்படி சில பேர் இந்த பேர் மாத்திரம் அடித்து வச்சுக்கணும், சில பேர் கல்லறை போல் கட்டி வச்சுக்கணும்.
இதான் அக்காண்ட மகளுண்ட மகளுண்ட சமாதியான இடம். இதையும் நாங்கள் பார்த்துட்டு வணக்கம் செலுத்திட்டு போவோம். பிள்ளைண்ட ஆத்மா சாந்தி அடையணும். மனது வேதனையுடன் நாங்கள் இப்போ திரும்பி போவோம். இப்படியே நாங்கள் இன்னொரு மகன் வீட்டை போகிறோம் அக்காண்ட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.